மிரிஸ்ஸா ஒரு அழகான கடற்கரை நகரம். இது தெற்கு இலங்கையில் அமைந்துள்ளது. அதன் அழகிய கடற்கரைகள் மற்றும் தெளிவான நீர் இதனை ஒரு சிறந்த சுற்றுலா தலமாக மாற்றுகின்றன. ஒரு காலத்தில் அமைதியான மீன்பிடி கிராமமாக இருந்த மிரிஸ்ஸா இப்போது பிரபலமான சுற்றுலா தலமாக மாறியுள்ளது. இங்கு பாரம்பரிய மீன்பிடி படகுகள் இன்னும் காணப்படுகின்றன. ஜே அதன் அற்புதமான கடற்கரைகள் மற்றும் கடல் வாழ் உயிரினங்களை அனுபவிக்க உலகம் முழுவதிலுமிருந்து பார்வையாளர்கள் வருகிறார்கள். டால்பின்கள் மற்றும் திமிங்கலங்களை காண இது சிறந்த இடமாகும். மிரிஸ்ஸா அனைவருக்கும் ஏதாவது ஒன்றை வழங்குது. நீங்கள் தங்க மணலிலே ஓய்வெடுக்கலாம் அல்லது கடற்கரையில் சூரிய குளியல் அனுபவிக்கலாம். நீங்கள் பளிங்கு போன தெளிவான நீரில் நீந்தலாம். நீந்துவதற்கான சிறந்த இடம் இது. அல்லது நீங்கள் அற்புதமான நீர் விளையாட்டுகளை முயற்சி செய்யலாம். சர்பிங் மற்றும் ஜெட் ஸ்கீயிங் போன்ற விளையாட்டுகள் இங்கு பிரபலமாக உள்ளன. இந்த நகரத்தில் துடிப்பான இரவு வாழ்க்கையும் உள்ளது. கடற்கரை பக்கத்தில் உள்ள பார்கள் மற்றும் இரவு விருந்துகள் மிகவும் பிரபலமானவை. நகர வாழ்க்கையின் சலசலப்பில் இருந்து தப்பிக்க மிரிஸ்ஸா சரியான இடம். இங்கு அமைதியான கடற்கரை அனுபவத்தை நீங்கள் பெறலாம். இது நீங்கள் உண்மையிலேயே ஓய்வெடுக்கவும் இயற்கையுடன் மீண்டும் இணைக்கவும் கூடிய இடம். மிரிஸ்ஸா உங்கள் மனதை அமைதியாக்கும். மிரிஸ்ஸா அதன் திமிங்கலம் பார்க்கும் சுற்றுப்பயணங்களுக்கு பிரபலமானது. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் திமிங்கலங்களை நேரில் காணும் வாய்ப்பை பெறுகிறார்கள். நவம்பர் முதல் ஏப்ரல் வரை இந்த மென்மையான ராட்சதர்கள் இந்த நீர் வழியாக இடம்பெயர்கின்றன. இந்த காலகட்டத்தில் நீல திமிங்கலங்கள் மற்றும் விந்தணு திமிங்கலங்களை காண அதிக வாய்ப்பு உள்ளது. நீங்கள் அவற்றை காண அதிக வாய்ப்பு உள்ளது. இந்த அனுபவம் சுற்றுலா பயணிகளுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. நீல திமிங்கலங்கள், விந்தணு திமிங்கலங்கள் மற்றும் விளையாட்டுத்தனமான டால்பின்களை சூட நீங்கள் காணலாம். இந்த அழகிய உயிரினங்கள் சுற்றுலா பயணிகளை கவர்கின்றன. அனுபவம் வாய்ந்த நிறுவனங்களா சுற்றுப்பயணங்கள் நடத்தப்படுகின்றன. அவர்கள் சுற்றுலா பயணிகளுக்கு முழுமையான வழிகாட்டுதல்களை வழங்குகிறார்கள். அவர்கள் கடுமையான நெறிமுறை வழிகாட்டுதல்களை பின்பற்றுகிறார்கள். இது சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இது திமிங்கலங்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்கிறது. திமிங்கலங்கள் தங்கள் இயற்கை சூழலில் அமைதியாக இருக்கின்றன. படகுகள் அனைத்து தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் பொருத்தப்பட்டுள்ளன. சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பா திமிங்கலங்களை பார்க்க முடியும். திமிங்கலங்களை பார்ப்பது உண்மையிலேயே மறக்க முடியாத அனுபவம். இது சுற்றுலா பயணிகளின் மனத்தில் நீண்ட நாள் நினைவாக இருக்கும். இந்த அற்புதமான உயிரினங்களின் அழகையும் சக்தியையும் நெருக்கமாக காண இது ஒரு வாய்ப்பு. இது ஒரு மறக்க முடியாத அனுபவமாகும்.
இலங்கையின் மிக அழகான கடற்கரைகளில் சில மிரிசாவில் உள்ள. இது சுற்றுலா பயணிகளின் சொர்க்கம். மென்மையான தங்க மணல் மற்றும் தெளிவான நீல நீர் நீச்சல், சூரிய குளியல் மற்றும் சர்பிங்கிக்கு ஏற்றது. இங்கு நீரின் தெளிவும் மணலின் மென்மையும் மெய்சிலிர்க்க வைக்கும். கடற்கரையில் ஒரு நாள் கழித்து உள்ளூர் உணவு வகைகளை ஆராயுங்கள். சுவையான உணவுகள் உங்க சுவை மொட்டுகளை மகிழ்விக்கும். மிரிசா புதிய கடல் உணவுகளின் சுவையான வரிசையை வழங்குகிறது. இது உணவு பிரியர்களுக்கு ஒரு விருந்தாகும். கடற்கரையில் காதல இரவு உணவை அனுபவிக்கலாம். இது மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும். அல்லது உள்ளூர் உணவகத்தில் பாரம்பரிய இலங்கை உணவுகளை முயற்சி செய்யலாம். மிரிசாவில் இரவு வாழ்க்கையும் துடிப்பானது. இது உங்களை உற்சாகமாக்கும். நிறைய பார்கள் மற்றும் கிளப்புகள் உள்ளன. இவை இரவுகளை மேலும் மகிழ்ச்சியாக்கும். நேரடி இசை, நடனம் மற்றும் காக்டெயில்களை நீங்கள் அனுபவிக்கலாம். இது மிரிசாவின் இரவுகளை மெய்மறக்க செய்யும். மிரிசாவின் கடற்கரைகளுக்கு அப்பா அருகிலுள்ள பல இடங்கள் உள்ள. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமான வரலாற்று சிறப்புமிக்க காலி கோட்டையை பார்வையிடவும். சின்ஹராஜாவின் பசுமையான மழைக்காடுகளை ஆராயுங்க. அல்லது தம்புல்லாவின் பழங்கால கோவில்களை கண்டறியவும். ஒரு தனித்துவமான அனுபவத்துக்கு தேங்காய் மர மலையை பார்வையிடுவோம். இந்த அழகிய இடம் கடற்கரையின் அற்புதமான காட்சிகளை வழங்குது. இலங்கையின் பாரம்பரிய மீன்பிடி முறையான ஸ்டில்ட் பிஷிங்கையும் நீங்கள் முயற்சி செய்யலாம். இலங்கையின் தெற்கு கடற்கரையை ஆராய மிரிசா சரியான தளம்.